ச்சே, இந்த அம்மைக்கு எவ்வளவு சொன்னாலும் அறிவே வர மாட்டேங்குது. எல்லாம் வாங்க, வந்து உட்காருங்க. இப்ப பஸ் வரும், வந்ததும் போவோம்.
எம்மா, பெரியம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா வாரோன்னு?
ஏழா, உங்க பெரியம்மா நம்ம போனா போ, வராதேன்னு விரட்டியா விட்டுருவா? அதெல்லாம் ஒன்றும் சொல்லாண்டா. அதனால நான் இன்னும் ஃபோன் பண்ணல. எதுவா இருந்தாலும் அங்க போய் பேசிக்கிடலான்னு இருக்கேன். ஃபோனை பண்ணாலும் அவகிட்ட என்னத்தை சொல்ல? இப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்காரு என் பிரியன், நாங்க கோச்சிட்டு கிளாச்சிக்கிட்டு வாரோன்னா சொல்ல வந்தது. எதா இருந்தாலும் அங்க போய் பேசிக்கிடலாம். மனசு சரியில்லை, நாலு நாள் வந்து இருந்துட்டு போலான்னு வந்தேன். இருக்கட்டும் மாடேன்னு கேட்டுட்டு இருந்துட்டு வருவோம். அப்பயாயினும் உங்க அப்பனுக்கு அறிவு வருதான்னு பார்ப்போம். அது எப்படி வரும்? நல்லா சொகுசா நம்ம வீட்டையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நல்லா ராஜா கணங்கா இருன்னு விட்டுட்டு நம்ம அனாதை கணங்கா ஒண்ணுமே இல்லாத பிச்சைக்காரங்க கணங்கா அப்படியே துணிமணியை தூக்கிக்கிட்டு போனோன்னா வழங்கும். நம்ம தான் பிச்சைக்காரங்க கணங்கா திரியணும். அவரு நல்லா சொகுசா குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டில் மட்டையாகவே கிடப்பாரு. அவிய அக்கா அக்கா வீட்டுக்கு நல்லா போயிட்டு வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டு செலவு பண்ணிக்கிட்டு இப்படி அலைவாரு. நீ வாயை பார்த்துக்கிட்டு இரு. அப்படிலாம் இல்லலா. நம்ம நாலு நாள் அவரு கண்ணு முன்னாடி இல்லாம இருந்தோன்னு வையேன், அவருக்கு கொஞ்சமாவது நம்ம இல்லைன்ற வருத்தம் இருக்கும். அப்பதான் நம்ம அருமை தெரியும் அவருக்கு. அங்க போய் சோறுக்கும் கறிக்கும் போய் நிற்கும் போது தானே அவருக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம பொண்டாட்டி இருந்தோன்னா நேர நேரத்துக்கு எல்லாம் கொண்டு வந்து தருவாளே பாப்பாளேன்னு அவர் கண்ணு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கப்படாது. அதுக்கு தான் நான் இப்ப போகணுங்க. போம்மா, நீ வேற. எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படல.
சரி எம்மா, நீ எதுவும் வருத்தப்படாத. சரி, பார்த்துக்கிடலாம்.
லெச்சு, லெச்சு, நல்ல வேலைக்கோ நீங்க போல, இங்கே தான் இருக்கிய. நான் கூட பஸ் வந்திருக்குமோ போயிட்டியலோன்னு நினச்சிட்டேன். லட்சுமி அக்கோ, போவாதீங்கக்கோ ஊருக்கு, இருங்க.
ஆமா லட்சு, நீங்களாவே இருங்க. இந்த நாலு முடி தான் கிளம்பி போயிட்டே இருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம அது பாட்டுக்கு பூமாரிக்கும் தர தரன்னு இழுத்துக்கிட்டு நான் நடந்தே போறேனாக்குன்னு சொல்லிட்டு நடந்தே போகுது. பக்கத்தூர் தானே, ரெண்டு ஊரு தள்ளி தானே, நான் இந்த வழியா நடந்தே போயிருவேன்னு சொல்லிக்கிட்டு பூமாரியை கூட்டுக்கிட்டு போகுது. சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கு. நீங்களாவது கொஞ்சம் கேளுங்க சொல் பேச்சு. இருங்க. தண்டபாணி அண்ணனை தூக்கி போட்டு நாளை மிதி வேணா மிதிங்க, மிதிச்சிட்டு இங்க வீட்டுல போடுங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது உமா. நான் போறது போறது தான். மனசும் ரொம்ப நொந்து போயிட்டேன். ஒரு ஒரு வாரத்துக்கான எங்க அக்கா வீட்டுல இருந்துட்டு தான் நான் வரலான்னு இருக்கேன். அதனால இதுக்கு மேல என்னைய இரு இருன்னு சொல்லி என்னைய மனசை இன்னும் கஷ்டப்படுத்தாதீங்கடே. நான் போயிட்டு வந்துடுறேன். இந்த கொம்மிக்கு கண்டிப்பா கிறுக்கு தான் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கேன். அதான் கிறுக்கு கணக்கா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னமோ பண்ணுங்க போங்க.
எம்மா, அங்க பாரு, பஸ் வருது.
அதுக்குள்ளேயே பஸ் வந்துட்டு. இப்பெல்லாம் கரெக்டான நேரத்துக்கு வந்துருவான். எப்போ நமக்கு போக மனசு இல்லாம இருக்கோமோ அப்போ. பஸ்ஸுக்கு காத்து கிடக்கும் போதெல்லாம் உடனே வரமாட்டான். போய் தான் தொலையணும் போல இருக்கு, வேற வழி இல்லை. பெரிய பொண்ணு உமா போயிட்டார என்ன? பஸ் வந்துருச்சு. நான் வந்ததை நான் கிளம்புறோம்.
எக்கா, எக்கா, சொன்னா கேளுங்கக்கோ, போவாதீங்க.
போவாதீங்க. பெரிய பொண்ணு தள்ளிக்க, ஓரமா வந்து நில்லு, பஸ் வருது பாரு. எல்லாம் சீக்கிரம் ஏறுங்க ஏறுங்க. யாருதான் யாருதான். ச்சே, இந்த லெச்சி சொல்ல சொல்ல கேட்காம இந்த பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு கிளம்பிருச்சே.
ஆமா உமா, எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ என்ன பண்ண? எப்போதான் இந்த லட்சு வரணும்னு தெரில. 4 நாளுங்கு ஒரு வாரம் இங்கு வருமா வராதான்னு தெரியலையே. தண்டபாணி என்ன கூப்பிட போனாதான் வருமோ ஒருவேளை.
இங்க பாரு பெரிய பொண்ணு, இந்த தண்டபாணி என்னன்னா சின்னத்திரன்னா இங்க ரெண்டு பேரையும் கூட போவான்னு எனக்கு தோணல. நம்ம தான் போய் சமாதானப்படுத்திட்டு இங்க ரெண்டு பேரையும் கூட்டு வர வேண்டியிருக்குமா என்னமோ தெரியல.
பியாசாட்டிக்கு அந்த ரெண்டையும் தூக்கி கணத்துக்குள்ள தூக்கி போட்டுருவோமா? குடிச்சிட்டு மட்டை ஆகி தான் கிடக்கும். போதையில் கணத்துக்குள்ளே விழுந்துருச்சுன்னு சொல்லிடுவோம். கடுப்பாக இருக்கு.
அடி பாவி, அப்படி எதுவும் பண்ணி விடாத. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம். இதுவரை சேர்த்து வைக்க ஏதாவது பிளான் பண்ணுனா போட்டு தள்ளி ஒரேடியா பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணியால.
ச்சே, இந்த நேரம்னு பார்த்து நம்ம வீட்டுக்காரர்கள்லாம் ஒருத்தர் வீட்டில் இல்லையே. அவ்வளோ பிள்ளையார கரைக்கொண்டு திருச்செந்தூருக்கு போயிட்டாவ. எப்போ வருவாவன்னு வேற தெரியலையே. இல்லாட்டாலும் இந்த தண்டபாணி அண்ணனையும் சின்னத்துரை அண்ணனையும் போதையை தெளிய வச்சு ஏதாவது பண்ணி இந்த லட்சுமி அக்காவையும் சரசக்காவையும் விட்டு விட்டு போக விடாம பண்ணியிருந்துருக்கலாமே.
போத தெரியதுக்கா? போத தெரியதுக்கு வேணா நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு கையையும் காலையும் தூக்கி பிடிச்சு கொண்டு வேணா அந்த தெரு பைப்பு இருக்கு பேரு, அதுல கொண்டு போட்டுருவோம் குழாடியில. அங்கே தண்ணி அடிச்சு விட்டு நல்லா தண்ணிக்குள்ள முக்கி விட்டோன்னு ஐயி ஆளு போதெல்லாம் தெளிஞ்சிரும். அப்படி வேணா பண்ணுவோமா? கிணத்துக்குள்ள போடுறத விட இது பெஸ்ட் ஐடியா.
எனுமை இதுகளுக்கு போத தெளிஞ்சா என்ன, தெளியலன்னா என்ன? என்னனையும் போயிட்டு போதுவே. அதான் லட்சுமி சரசுமே கிளம்பிட்டு வரல.
எனக்கு தான் என்னமோ கை உடஞ்ச கணங்கா இருக்கு, லட்சுவும் சரசும் ஊர்ல இல்லைன்னதும்.
ஆமாளா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. சரி வா, இழிச்ச வச்சியை போய் பார்ப்போம். அவள் பிள்ளையும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவட்ட போய் விஷயத்த சொல்லுவோம். அவள் தான் ஒரே இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு படாத பாடு பட்டுட்டு அடக்கா. வெளியே தெருவுக்கு வரையும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. எதனாலும் வாயில வாயில தூக்கி போட்டுறியான்னு அவனையே கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி வீட்டிலேயே கிடக்கா.
ஆமா பெரிய பொண்ணு, வா போய் பார்த்துட்டு வருவோம்.
என்ன மாப்பிள்ள, இன்னும் மூஞ்சி தொங்கி போய் தான் இருக்கு. இன்னும் நீ நார்மலா இல்லையா? இல்லடா மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் என் ஃபேஸ் டல்லாவா தெரியுது? ஆமா, உன் மூஞ்சில சோக கீதம் தான் அப்படியே தாண்டவம் ஆடுத. யாரு பார்த்தாலும் தான் கரெக்டா சொல்லுவாவுல. இன்னும் நீ சந்தியா கிட்ட பேசலையோ? இல்ல பேசல. ஏன்? சும்மாதான். அதை விடு மச்சான். சரி வரியா, ஃப்ரெண்ட்ஸோட எங்கன்னா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம். ஏதாவது கிரிக்கெட் விளையாடிட்டு அடப்பானுங்க, அப்படியே போயிட்டு வருவோம். ஷியாமையும் நம்ம கூட கூப்பிட்டுக்கலாம், வேணா போலாமா? இப்ப இந்த வெயில் இல்லையா? இப்பதான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க. வேணா வெயில் தான் அப்புறம் வேணா ஒரு 3-4 மணிக்கு மேல போலாம்.
ஐயா சரணு.
ஆ சரி.
ஏலே ஐயா.
என்னம்மா?
ஐயா ரெண்டு பேரும் வாரீங்களா? யாராவது ஒருத்தர் வந்தாலும் சரிதான் கார் ஓட்டியதுக்கு. எங்கள் அக்கா வீட்டுக்கு அங்கே போனோம். அவள் அங்கே ஒத்தையில இருக்க வெறுப்பா இருக்கு வெறுப்பா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே அடக்கா. கொஞ்சம் கறி மீன் கறி இருக்குல்ல, அதையும் எடுத்துக்கிட்டு அவளுக்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பார்த்துட்டு ராத்திரிக்கு பொழுதடைய போல நம்ம கிளம்பி இங்கே வந்துருவோம். வாரீலாடே? யாராவது ஒருத்தர் வாரீங்களா இல்லை ரெண்டு பேரும் வாரீங்களா? இந்த சஞ்சனாவும் சரண்யாவும் வாரேனிட்டா. நாங்கள் மூணு பேரும் போனோம். வண்டி ஓட்டியதுக்கு ஆள் வேணும்ல, அதான் உங்கள யாராவது ஒருத்தரை கூப்பிடியே. ரெண்டு பேரும் வந்தாலும் சரிதான், போயிட்டு பொறுமையாக வருவோம். வாரியலாடே?
ஆ நான் வாரேன் தே.
இல்லை நீ வரலையா சரணு?
இல்லம்மா நீங்க போயிட்டு வாங்க. இல்ல சரணு ஒழுங்கா வாழ, வீட்டுல தனியா நீ மட்டும் என்ன பண்ண போற? எத்தே அதெல்லாம் அவன் வருவான், நீங்க எல்லாம் எடுத்து வைங்க, நாங்க இந்த வாரம்.
ஆ சரியா, அப்போ நான் கறியை வாளியில ஊற்றிட்டு எடுத்து வைக்கேன்.
ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் வாரேன்.
எம்மா சஞ்சனா சரண்யா எல்லாம் இன்னும் ரெண்டு பேரும் வாரேன்ட்டானுவேன். எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க.
சஞ்சய் நான் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க. எனக்கு அங்க வந்தா இன்னும் மனசு இன்னும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ வா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
மோனி எம்மா, நம்ம இங்கேயே தங்க போறோம். ஆமாம்மா பூமாரி, ஒரு 2 நாளைக்கு இருப்போம். அதுக்குள்ள உங்க அப்பையும் கொஞ்சமாவது நம்மள தேடி திருந்தியாரான்னு பாப்போம். அதுக்கப்புறமா நம்ம போயிடலாம் என்ன நம்ம வீட்டுக்கு. அம்மா எனக்கு அடுத்த இடத்துல தங்கே பிடிக்காதும்மா, இங்க வேற வந்திருக்கேன், எனக்கு இங்க பிடிக்கே இல்ல. போயிடலாம் பூமாரி, சும்மா எல்லாத்துக்கும் சிரிங்கிக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் இரு. அம்மையே நொந்து போய் இருக்கேன். எம்மா மோனி, ஆ யாரது இந்த வாரேன். ஆ மைனி வாங்க வாங்க வாங்க, நீங்க தானே? நான் வேற யாரோ கூட்டிட்டு அடக்காவும் நினைச்சிட்டேன். 2-3 பாத்திரம் கிடந்தா அதை கழுவிக்கிட்டு இருந்தேன். வாங்க வாங்க உள்ள வாங்க. ஆ என்ன மைனி மூஞ்சே வாட்டமா இருக்கு, என்னாச்சு? பையன் கையுமா அந்த மாதிரி இருக்கு என்ன? அண்ணன் இங்க வரலையா? நீங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்களா? பையனுங்க? ஆ அவன் வருவான் மோனி. சரி சரி வாங்க, முத உட்காருங்க. நான் வேற நிக்க வச்சே பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, கொஞ்சம் உட்காருங்க. இருங்க, நான் தண்ணி கொண்டாரேன். இல்லம்மா மோனி கொஞ்சம் நில்லு. என்னாச்சு மைனி? தண்ணி எல்லாம் அப்புறம் குடிச்சுக்கிடலாமா, முத உட்காரு. என்னாச்சு மைனி, எதுவும் பிரச்சனையா? மூஞ்சே நல்லா வாடி போய் வாட்டமா இருக்கியல. எங்கம்மா உங்க அண்ணன் என்னன்னு நிம்மதியா இருக்க முடியாது, ஒரு நாளும் தான் நிம்மதி கிடையாது. என்னாச்சு? குடிதான் குடிச்சிட்டு நான் தான் மல்லாந்து ரோட்ல விழுந்து கிடக்காரு, ஒரே கேவலமா இருக்கு. அதான் ஒரு 2 நாளைக்கு அவரை தனியா ஒத்தையில போட்டுட்டு வந்தாதான் அவர் கொஞ்சம் உருப்படுவாருன்னு தோணுது. அதான் இங்க வந்தேன் பத்துக்க பிள்ளைய கூட்டிட்டு. இவன் சதீஷ் அங்க பிள்ளையார கரைக்க எல்லாரு கூடயும் போறானா ஊர்ல, அவன் அங்க போயிட்டான் திருச்செந்தூருக்கு, அங்கேயே கொண்டு போய் கரைச்சிட்டு வரேன்னு சொல்லி. இனிமேதான் அவனுக்கு போன் அடிச்சு இங்க வாயான்னு சொல்லணும். என்ன மைனி சொல்றிய? அண்ணன் குடிச்சிட்டு விழுந்து கிடக்கா வீட்டுல, அவிகளுக்கு தெரியாமல வந்தியே? ஆமாம்மா, வேற என்ன பண்ண சொல்றா? எங்களை காணணும்னு ஒரு 4 நாளைக்கு தேடட்டும், அதுக்குதான் நான் இங்க வந்தேன் பத்துக்க. உங்க அண்ணன் போன் அடிச்சு கேட்டாலும் சொல்லாத என்ன, அவர் போனை தேட உண்டாரு. முத அவருக்கு போன் இருக்கணும்ல கையில, நான் தான் போனை எடுத்துக்கிட்டு வந்துட்டேனே. குடிச்சிட்டு வேற காட்டுக்குள்ள விழுந்து கிடந்து அந்த போனை வேற நம்ம அப்படியே போட்டு வர முடியாதுல்ல, எந்திரிச்சு வரும்போது தேடட்டுன்னு போனை எடுத்துட்டு வந்துட்டேன் பத்துக்க.
அதனால அவரு எங்கெங்க தேடி யாரு என்ன பண்ணி யாருன்னு பாப்போம். நானும் என் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன் பத்துக்க. மணியை வேற அண்ணன் உங்களெல்லாம் காணும்னு தேடி தவிச்சு போவார, பிள்ளைகளெல்லாம் காணும்னு. தவிக்கட்டும், ஒரு 4 நாள் தவிச்சாதான் சரிப்பட்டு வருவாரு. பெரியம்மா பெரியப்பாலாம் அங்க இல்லையா? முன்னாடி கூட தானே இருந்தாவ, இப்ப கூட இல்லையோ? ஊருக்கு போயிட்டாவளோ அங்க தோட்டத்துக்கரைக்கு? ஆமா, அவியல்வ போயிட்டு ஒரு 3 மாசம் கழிச்சு வாரேன்னு சொல்லி போயிருக்காவ. அதான் அவருக்கு இன்னும் கொழுப்பாகி போச்சு. ஐயா அப்படியா? சரி மைனியா, நீங்க ஒரு 2 நாள் என்ன, ஒரு வாரம் கூட தங்குங்க, இல்ல ஒரு மாசமும் தங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இந்த உங்களுக்கு இப்ப காப்பி எடுத்துட்டு வரேன், இருங்க. ஏம்மா அதெல்லாம் வேண்டாம்மா, தண்ணி மட்டும் வேணா கொஞ்சம் கொண்டா. அட இருங்க மைனி, சாப்பிட்டீங்களா இல்லையா? எங்க இந்த மனசு இப்படி குடிச்சிட்டு கிடந்தா எங்க சாப்பிட தோணும்? காலையில செஞ்சு வச்ச சோறு கறி எல்லாம் அப்படியே கிடக்கு, எல்லாம் அப்படியே அப்படியே போட்டுட்டு நான் என் பாட்டுக்கு வந்துட்டேன் பிள்ளைய கூட்டுக்கிட்டு. இந்த பிள்ளையும் ஒன்றும் சாப்பிடல, நானும் ஒன்றும் சாப்பிடல. சரி இருங்க, இந்த சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன் முத. ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, கொஞ்சம் தண்ணி மட்டும் கொண்டா போதும். அட சும்மா இருங்க மைனியே, பிள்ளையும் பசியில கிடக்கும் பாருங்க, மூஞ்சி பிள்ளைக்கும் வாடி போய் கிடக்கு. இந்த இருங்க, நான் இந்த சோறு போட்டு எடுத்துட்டு வரேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் சிக்கனு தான் எடுத்து கறி வச்சேன் பத்துக்கிடுங்க, இந்த எடுத்துக்கிட்டு வரேன். வேண்டாம் சோறுலாம். இருமா பிள்ளை வாரேன். அம்மா, நம்ம யார் வீட்டுக்கோ வந்து இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்குமா? நான் என்னலா செய்ய, உங்க அப்பா இப்படி இருந்தா நம்ம இப்படிதான் திரியணும். அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிருவோம் என்ன? அப்பா இன்னைக்கு நம்மளே தேடுவாவளா, எந்திரிச்சதும் எந்திரிச்சு தேடுனவன்னா அதுக்கப்புறமா அப்பா இப்படி பண்ண மாட்டாவ, நம்ம அப்புறம் வீட்டுக்கு போயிருவோம் என்னம்மா? ம் போவோம் போவோம். மைனிய வாங்க, நீங்களும் சாப்பிடலாம். ஏம்மா பூமாரி வா உட்காரு. எனக்கு வேண்டாம்மா, பிள்ளைக்கு மட்டும் வேணா கொடு, கொஞ்சம் சாப்பிடுவா. சரி பூமாரி வா சாப்பிடு. ஆ சரி தே. ஆமா உன் மோளை எங்க மோனி? அவ அங்க பக்கத்து வீட்டுல விளையாட போயிருக்கா. அவ விளையாடிட்டு பொறுமையா வருவா. அங்க 2 சின்ன பசங்க கிடக்குது, அது கூட விளையாடிட்டு வருவா. இங்க ஒத்தையில தானே கிடக்கணும், அதனால அங்க போயிட்டா. சரி நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். 4 பாத்திரம் கிடந்தது, அதை கழுவிட்டு எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் இருங்க. ஆ சரிம்மா, நீ போ, போய் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன். ஆ சரி மேனி. எங்க இப்ப நான் கேக்குதா இல்லையா? வீட்டுக்கு கொல்லப்புறமே வந்துட்டேன். இப்ப நான் அது கொஞ்சமாவது கேக்குதா இல்லையா பாருங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட வந்து பேசினா நேரா நீங்க இருக்க இடத்துக்கு தான் வேணா வந்து பேச முடியும். ஒரு சிம்ம வாங்கி போட்டாலும் எந்த சிம்ம போட்டாலும் ஒன்னும் கேட்காண்டங்கு.
ஆ சொல்லுமா, இப்ப கேக்குது கேக்குது. நான் இங்க மேட்ல வந்துதான் ஏறி நின்று பேசியேன். என்ன விஷயம்? போன் அடிச்சுட்டே கடந்தா காரணம் இல்லாம போன் அடிக்காண்டியே, என்ன விஷயம்?
எங்க அது ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா லட்சுமி வாராளாம், பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கேன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஆட்டோ பிடிச்சிட்டு உன் வீட்டுக்கு இன்னொரு கால் மணி நேரத்துல வந்துருவேன்னா. அதான் உங்களுக்கு போன் அடிச்சேன். ராத்திரிக்கு வரும்போது பிள்ளைகளுக்கு பரோட்டாவும் சால்னா எல்லாம் கறி குழம்பு சால்னா எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு. பிள்ளைகள் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாளுவே. மணி இப்பயே 3-4 மணி ஆயிட்டுல, நீங்க வர எப்படியும் 6 மணி 7 மணி ஆயிராது. நீங்க வந்தீங்கன்னா வரும்போது என்ன வாங்கிட்டு வாங்குங்க கொஞ்சம்.
ஆ சரி ராணி, வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
எத்தனை பரோட்டா வாங்கணும் என்னன்னு ஒன்றும் சொல்லலையே.
ஆளுக்கு 3 போட்டு வாங்குங்க. எனக்கு அக்காக்கு, அக்கா பிள்ளைகள் 2, நம்ம வீட்டு பிள்ளை அவ 1 சாப்பிடுவா, அவளும் 2 சாப்பிடுவா. அவளுக்கு அப்புறம் உங்களுக்கும் சேர்த்து வாங்கிருங்க. அவ்வளோ வரைக்கும் கணக்கு பார்த்து வாங்கிக்கிடுங்க. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அங்க இருக்கானா?
ஆ சரி சரி, சரி நான் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க, அப்ப நான் போன வைக்கட்டுமா?
இந்த ஒரு நிமிஷம் ராணி. ஆமா, உங்க அக்கா என்ன விஷயமா வர்றவளாம் இப்போ இந்த நேரத்துக்கு வந்திருக்காவன்னா எதுவும் காரண காரியம் இல்லாம வராண்டாவல? ஏதோ விசேஷமா எதுவும் சொல்லல வராவளா? பிள்ளைக்கு ஒரு இதுல கல்யாணம் எதுவும் கூடி இருக்குமோ?
ஐயே அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. அது படிக்க பிள்ளைகளு ரெண்டும் பச்சை பிள்ளைகளு, அதுக்கு போய் யாராவது இப்போ கல்யாணம் பண்ணுவாவளா? அதுலயும் லட்சுமி பிள்ளைகளு ரெண்டையும் நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அடக்கா. அதனால அவ இப்பெல்லாம் கட்டி கொடுக்க மாட்டா. அவ வேற ஏதாவது சும்மா பிள்ளைகளுக்கு லீவ் இருக்குன்னு ஏதோ வராளா இருக்கும். காலேஜ் லீவு கீவு விட்டுருப்பாவளோ என்னம்மா.
இப்ப என்ன காலேஜுக்கு லீவ் முடியாவ? நம்ம மோளுக்கே பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு.
சரி ஏதாவது இருந்துட்டு போட்டுமே. ஏன் அக்கா என் வீட்டுக்கு வரக்கூடாதா என்ன?
ஐயே, நான் அப்படியெல்லாம் எதுவும் ஒன்றும் சொல்லலாமா? சரி சரி, உங்க அக்கா வரட்டும் வரட்டும். ஆ சரி, நான் வைக்கட்டுமா?
ஆ வைங்க வைங்க.
அடே அப்பா, நம்ம ஒன்றும் சொல்லிடக்கூடாது. சரி என்னமோ ஐயா அக்கா தங்கச்சி பாடு, நம்ம வாங்கி கொடுக்கத வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதான்.
சரி நேரம் ஆகி போச்சு. மாட்டை பாலை கறந்து பாலை காய்ச்சி போடுவோம். பிள்ளைகள் வரும். அதுகளுக்கு வந்ததும் காப்பி கீப்பி ஏதாவது போட்டு கொடுப்போம். பச்சை கிச்சி ஏதாவது செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாள்வ காப்பி குட்டுக்கு. வேற என்ன கிடக்கு வீட்டுலன்னு தெரியலையே. அம்மா ராகினி, இவ எங்க போனா தெருவுக்குள்ள ஆட ஓடிட்டாளா? ஏலா ராகினி,
இதெல்லாம் எப்பயும் வழக்கமாக நடக்குது தானே தண்டபாணி என்ன இந்த மாதிரி குடிச்சிட்டு கிடக்கதான் லட்சுமி அக்கா அடிச்சு தூக்கி போட்டு மிதிக்கதான் சகஜம் தானே. அந்த மாதிரி தூக்கி போட்டு மிதிச்சுட்டு விட வேண்டியது தானே லட்சுமி அக்கா. ஏன் இப்படி குவாச்சிக்கிட்டு போனாவே? இதுல என்னன்னா சரசக்கா தடவை குவாச்சிக்கிட்டு போயிட்டாவங்கியல.
ஆமா முதல் லட்சு தான் போறேன் நிச்சு. வேற லட்சு மட்டும் போனா சரசு வேற வீட்டுல கிடந்தா அதுக்கு ஏதாவது சொல்லுவாவளோ ஏதோ நினைப்பாவளோ நினைச்சிச்சு என்ன முதல்ல அதுவும் துணிமணி எல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்பிருச்சு.
அட நான் அந்த பக்கம் வரலன்னா ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்கு. என்ன நடக்கு எது நடக்குன்னே தெரியல எனக்கு.
ஆமாம், நீ வெளியே வந்துடாத. பிள்ளைய வெளியே கூட்டு வந்தால் கண்ணு பட்டுறோன்னு பிள்ளைய வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இரு.
இல்லலா, அவனை வெளியே கூட்டு வந்தா அவனுக்கு ஒரே உடம்பு சரியில்லாமல் ஆகுது. அவன் எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடியாரு, வீட்டுக்குள்ளேயே போட்டு வைக்க பிள்ளையே அப்படின்னு. அதனால தான் ஊர் சுற்றிக்கிட்டு சோவாரிட்டு தெரியாத ஒரு வருஷத்துக்கு உள்ள கடை அப்படின்னு ஒரே சத்தம். கொஞ்சம் நடந்தோடி திரிய வரைக்குமாவது கடைன்னு சொல்லிக்கிட்டே கிடந்தாரு. அதனால தான் பிள்ளைய வீட்டுக்குள்ளே போட்டிருக்கேன். இவ்வளோ நேரம் என் உயிர் எடுத்துட்டு இப்போ தான் தூங்கியா. அவன் தூங்கியான்னு நம்ம போட்டுட்டு வெளியே தெருவுக்கு வர முடியுமா? உடனே முழிச்சு அழுதுட்டு அடக்கம் வேற அதை போய் ஓடி போய் பார்க்கணும். அதனாலேயே நம்ம இங்கே வீட்டிலேயே கடந்து போனேன்.
கொஞ்சம் அப்பப்ப என்ன ஏதாவது நிலவரனாவது வந்து கொஞ்சம் வந்து பாருமா. உங்களை நாங்க தான் இப்ப வந்து மேடத்தை பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்களும் எங்கே வாரியா? இப்போலாம் வரையே மாட்டேங்கியல.
நீ வர மாட்டேங்கன்னு தான் நாங்களும் வாரது கிடையாது.
அதான் சொல்கிறேன் லாலா என் நிலமைய.
சரி சரி, விடு விடு.
உங்களுக்கு மதிய மாமியார்ட்ட போட்டுட்டு போகணும் போகிறதுக்கு நான் யாரும் இல்லாமல் கிடக்கேன் அதையா.
சரி சரி, நீ அடுத்து ஆரம்பிக்காதம்மா, வெறுப்பா இருக்கு.
இந்த லட்சுவும் சரசும் போனதுல இருந்து எனக்கு மூச்சு முட்டா இருக்கு. இது இனிமே எப்ப வருமோ எப்ப வருமோன்னு.
அதெல்லாம் தண்டபாணி அண்ணனையும் சின்ன திறனையும் பயமுறுத்துறதுக்கு போயிருப்பாவ. அதெல்லாம் வந்துருவாவ. இல்லைன்னா இவருனாலும் தேடி போய் கூட்டிட்டு வந்துட மாட்டாரு. எப்படியும் லட்சுமி அக்கா அவிய அக்கா வீட்டுக்கு தான் போயிருப்பாவன்னு தெரியும் தண்டபாணி அண்ணனுக்கு. இந்த சரசக்கா தான் எங்கே போனாவ என்னன்னு தெரியலையே. அவிய எப்போ எங்கேயும் அவ்வளோ போக மாட்டாவல.
அவிய அந்த அண்ணனோட பெரியப்பா மொவா வீட்டுக்கு போயிருக்காவ. அவங்களுக்கு மைனி முறை என்னமோ வரும்னு நினைக்கேன்.
அப்படியா? நம்ம பார்த்துருக்கோமா?
நான்லாம் பார்த்ததில்ல. இந்த சரசு வரலன்னு வையேன், நாலு முடிய தேடி நம்மளே போயிட வேண்டியதுதான். எங்க இருக்காவ என்னன்னு விசாரிச்சு கேட்டே போய் பார்த்துட்டு கூப்பிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஆமாளா, அப்படி ஏதாவது போய் கூடியதா இருந்தா சொல்லுங்களா, நானும் வாரேன். வேற நான் எதுக்குமே வந்து எட்டி பார்க்காத மாதிரி இருக்கு.
ஆ போனா சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரையே தேடி கூப்பிட்டு வராவலான்னு பார்ப்போம்.
ஆமா, அதுவும் சரிதான்.